Hi friends and family, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க பண்ணுற சேட்டைங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லோரும் வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், நிறையா ஃபன் இருக்குது. ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரோலெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு, வாமிட் பண்ணிட்டு இருந்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுல பூச்சி இருக்குது. ஸோ உங்கள் பூனைங்களும் கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா டிவார்மிங் பண்ணுங்கள். டிவார்மிங் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றுல நம்ம பூனைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அது வயிற்றுல இருக்க பூச்சி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களோட பாத்ரூம் வழியாக வெளியே வந்துடும். ஸோ மறக்காமல் எல்லோரும் அதை கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மின்மினி இவங்க பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அவங்களோட சேட்டையெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவ தாங்க க்யூட்டாக இருப்பாள். எனக்கு என்னென்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் இருப்பாங்க. தூக்குனா வந்து இந்த அடாபடிலாம் பண்ண மாட்டாங்க. சாஃப்ட்டுன்னு சூப்பராக இருப்பாங்க இந்த அம்மா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லினை பற்றி சொல்லி ஆகணும். ஜாக்லின் பார்த்தீங்கன்னா ச பயங்கர சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. இப்போது அவங்க பண்ணுற சேட்டைங்கிறது பாருங்கள் ஒன்று ஒன்றும் ஐயோ சொல்ல வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக்கி பிளாக்கி கடைசியில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஐயோ என்ன சொல்கிறதுனே தெரில. பிளாக்கி வந்து கண்டிப்பாக குட்டி போடுவாங்க. குட்டி போட்டு யாருன்னா வேணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அடுத்தது நம்ம ஒயிட்டு, இவர் இருக்கிற சேட்டை பண்ணுறதுல இருந்து பாருங்கள், இவர் பயங்கரமான சேட்டை பண்ணிகிட்ருக்காரு. பால்கனியில் சின்ன ஓட்டை எகிரி அண்ணாண்ட பார்த்தானா வீந்துருவார். அதனாலே பார்த்தீங்கன்னா நான் இவர் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு நோட் பண்ணிட்டுருக்கேன். அதுவும் இல்லாமல் இவர் தான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சேட்டை பண்ணுறதுல அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க சித்தி, ரெண்டு சித்தி மிஞ்சிட்டார் இவர். ஏன்னா அவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க. இவன் செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்கான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதாவது ஒன்று கதவை திறந்தோன்னே டக்குன்னு ஓடிடுறான். செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்கான். இவன் Persian கேட்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நாட்டு பூனைங்க பண்ணுற சேட்டைங்களை பண்ணிகிட்ருக்காரு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக இருக்கார் இவர். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதான் காதல் ஜோடி தூங்கின்னு இருந்தாங்க, சரி தூங்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு <laughs> வீடியோ எடுத்தேன். இதுவும் எந்தெந்த வீடியோ பிடிச்சிருக்கோ, எந்தெந்த சீன்ஸ் பிடிச்சிருக்கோ தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் வெளியே விடுவேங்க இவங்களை. ஏன்னா இப்போ கொஞ்சம் மழை காலமாக இருக்கிறதுனால வெளியே விட முடியல. ஸோ அதனால தான் என்னென்னா மழை பெஞ்சுன்னா கொஞ்சம் இவங்கன்னா அதெல்லாம் அந்த இடி சத்தத்தெல்லாம் கேட்டு ரொம்ப பயப்படுறாங்க. அந்த சவுண்டு கேட்டோடனே பயமாக இருக்கிறதுனால இவங்களை வந்து அந்த பயறதுனால நான் வெளியே விட மாட்டேன்.
நாடகமா என் பரப்பு பொய் கணக்கா அந்த மாதிரி உக்காந்துறாங்க எங்க அம்மா.
இதான் நம்ம ஜாக்லின் பாருங்கள் எப்படி உக்காண்ட்ருக்காங்க பாருங்கள் இந்த அம்மா. இவங்க இப்படி தான் எப்போவுமே உட்காருவாங்க. இவங்க உட்காரும் போதெல்லாம் நான் வீடியோ எடுத்து வச்சு ஃபன் பண்ணிகிட்ருப்பேன்.
என்னம்மா என்னடா ஆச்சு உனக்கு? பசி எடுதா பாப்பாக்கு?
ஏதோ வயசான ஆயா மாதிரி உட்காந்துருக்காங்க பாருங்க. பாருங்க எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க.
செல்லக்குட்டி அழகா உட்காந்து இருக்கீங்க.
இதை சொல்லும் போது எப்படி தோணுதுன்னா அந்த சோம்பேறி பூனைங்களாம் அந்த ஒரு ஒரு பர்சன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியாதப்ப வேலை முடிச்சுட்டு வந்து உட்காருவாங்கல்ல, அந்த மாதிரி உட்காந்துருக்காங்க இந்த அம்மா.
இந்த வீடியோவை அப்பா யூடியூப்ல போட்டா போட்டா உங்களுக்கு எத்தனை பேர் லைக் பண்றாங்க கமெண்ட் பண்றாங்கன்னு பார்க்கலாம்டா செல்லம். அப்பா இந்த வீடியோ யூடியூப்ல போடுறேன்.
நானும் பார்த்தா எல்லா இடத்துலையும் இதை பாருங்க, இந்த இடமா அப்புறம் இந்த இடம் பாருங்க, இதை பாருங்க, ஏதோ ஒரு காதல் தோல்வியான பசங்க மாதிரி உட்காந்துட்டு ட்ரிங்க் பண்ணுறவங்க உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்காங்க.
ஓகே ஓகே.
தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஃபன்னுக்கு தான் பேசுகிறேன். ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க யாருமே. Friends and family, நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் இவங்களை பற்றி. இவங்களோட நேம்லாம் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா cat லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட்டு கொஞ்சம் மேக்கப் போட்டோம், அது எப்படி இதுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அதோ பாருங்க, அவருக்கு சும்மா மேக்கப் போட்டு விட்டோம். ஏன்னா ஒரே மாதிரி இருக்காரு, ஒரே மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மேக்கப் போட்டு விட்டோம். லிப்ஸ்டிக்லாம் பூசி ஐப்ரோலாம் வச்சு விட்டோம். எப்படி இருக்காருன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Friends and family, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கேக் வெட்டுறேன்னு. மறக்காமல் நான் கண்டிப்பாக இவங்கள வச்சு தான் கேக் வெட்டுவேன். அதுவும் இல்லாமல் ஒரு ஐம்பது பேருக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாப்பாடு இல்லாத கஷ்டப்படுற ஒரு பர்சன்ஸ் ஐம்பது பேருக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கொடுக்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச உதவி இந்த பூனைங்களுக்கும் சரி, மனுஷங்களுக்கும் பூனைங்களுக்கும் இல்லாதப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுவேன். அதனால தான் நான் சொல்கிறேன், ஐம்பது பேருக்கு கண்டிப்பாக நான் சாப்பாடு கொடுப்பேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா மட்டனோட ஒய்ஃப் வாங்கிட்டு வந்தாங்க. இது இது சொன்னாங்க, அது மறந்துட்டேன். அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சமைச்சு கொடுத்தோம். சாப்பிட்டுட்டு என்ன சேட்டை என்ன சவுண்டு விட்றீங்க, அந்த சவுண்டை நீங்களே கேளுங்களேன். பயங்கரமாக சவுண்டு விட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃபுட்டு கொடுக்கலாம். நம்ம ஃபுட்டு அந்த மியா ஃபுட்டே கொடுத்தீங்கன்னா அதிலே பார்த்தீங்கன்னா இவங்க அடிக்ட் ஆகிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெஜ்ஜில் வேணால் உருளைக்கிழங்கும் கேரட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா முட்டை கொடுங்க, ஃபிஷ்ஷு கொடுங்க, இதை மாதிரி மீட்டு கொடுங்க, மட்டன் லிவர் கொடுங்க, சிக்கன் லிவர் கொடுங்க, இது எல்லாமே சாப்பிடுவாங்க. புதுசாக பூனை வளர்க்குறவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நிறைய பேர் Subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் ரொம்ப முக்கியம். Subscribe பண்ணவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்கிட்ட ஏதாவது குறைந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye friends and families.